தானியேல் 9:22 இருந்து, அவன் எனக்கு தெளிவுண்டாக்கி, யாரு? தானியேலுடைய ஜெபத்தை கேட்டு பரலோகத்திலிருந்து அவனுக்கு பதில் வருகிறது. காபிரியேல் தூதன் அவனிடத்துல வந்து என்ன பண்றான்? பேசுகிறான். அவன் அவனுக்கு தெளிவுண்டாக்குறான். தெளிவுண்டாக்கி என்னோட பேசி, தானியேலே உனக்கு அறிவை உணர்த்தும்படி இப்பொழுது புறப்பட்டு வந்தேன். அறிவை உணர்த்தினா அறிவில்லாதவன் கிடையாது தானியேல். என்னன்னா அவனுக்கு மறைக்கப்பட்டிருந்த ஒரு காரியத்தை இப்பொழுது சொல்லுகிறான் என்று சொல்லி அர்த்தம். அதுதான் அறிவை உணர்த்துகிற காரியம். புறப்பட்டு வந்தேன், நீ மிகவும் பிரியமானவன். அதலால் நீங்க ஆண்டவரை பற்றி கொண்டு அவரிடத்துல ஜெபிக்கிறவர்களா அவரை சார்ந்திருக்கிறவர்களா இருப்பீங்கன்னா உங்களை பார்த்து ஆண்டவர் இதே வார்த்தை தான் சொல்லுவார், நீ பிரியமானவன், நீ எனக்கு பிரியமானவள். அப்படிதான் ஆண்டவர் பேசுவார். ஏன்? உங்களுடைய நம்பிக்கை அவர் மேல இருக்கு இல்லையா? உங்களுடைய நம்பிக்கை உங்க மேல இல்ல, உங்களுடைய நம்பிக்கை அவர் மேல இருக்கு. நீங்க ஜெபிக்கிறீங்க, பதில் வருது, பதில் வரல, உடனே பெற்றுக்கொள்ளல, அதை குறிச்செல்லாம் உங்களுக்கு கவலை கிடையாது. உங்களுடைய நோக்கமும் உங்களுடைய நம்பிக்கையும் ஆண்டவரா இருக்கும் பொழுது கர்த்தர் இந்த வார்த்தையை உங்களோடு கூட அவர் பேசுவார் இல்லையா? அப்ப அப்படிதான் நீ மிகவும் பிரியமானவன் என்று அவனுக்கு சொல்லப்பட்டது. ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின பொழுதே கட்டளை வெளிப்பட்டது. அப்படிதான் உங்களுக்கும் பதில் வந்து பாத்தீங்கன்னா உடனே வெளிப்பட்டு இருக்கும், வர்றதுக்கு லேட் ஆயிருக்கலாம். அதுக்கு பல காரணங்கள் உண்டு. இதை குறித்து தியானிக்க நான் விரும்பல. அதுக்கு மேல இருக்க வசனங்களை போய் பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடந்தது என்று அங்க சொல்லப்பட்டிருக்கும். சரியா? ஓகே, முக்கியமான பகுதிக்கு நம்ம வருவோம். நான் அதை அறிவிக்க வந்தேன், வெளிப்பட்டது, நான் அதை அறிவிக்க வந்தேன். இப்பொழுதும் சொல்லுகிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள். இது கூட முக்கியமா அப்படின்னா ஆமா முக்கியம். எந்த அர்த்தத்தில் அப்படின்னு சொன்னா, நமக்கு தரிசனம் காண்பிக்கப்பட்டாலும் நமக்கு சொப்பனம் கொடுக்கப்பட்டாலும் இந்த வார்த்தை சொல்லுது, சொல்லுகிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள். தரிசனத்தை பார்த்தோன்னா நமக்கு எல்லாமே வெளிச்சமாயிடும், நமக்கு எல்லாமே புரிஞ்சிடும், டக் டக் நம்ம தீர்க்க தரிசனம் சொல்லலாம். கிடையாது. அந்த தரிசனத்தை கவனிக்க வேண்டும். வார்த்தையை கவனித்து தரிசனத்தை அறிந்து கொள். ஆண்டவர் சொப்பனமா பேசினா கூட, சொப்பனமா காரியத்தை சொன்னா கூட நம்ம என்ன பண்ணணும்? அதை கொஞ்சம் கவனித்து கேட்கணும். இது என்னது இது அப்படி என்று சொல்லி பார்த்து அதனுடைய கருத்தை புரிந்து கொள்ளாதபடி என்ன பண்ண முடியாது, நம்மளால அதை தீர்க்க தரிசனமாய் கூட வெளியில கொண்டு வர முடியாது. தரிசனத்தை தீர்க்க தரிசனமாய் கொண்டு வருகிறதற்கு கூட தரிசனத்தினுடைய அர்த்தம் என்ன என்று அவசியம் தெரிய வேணும். அப்ப அவ்வளவு பெரிய ஒரு தீர்க்க தரிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படி சொல்லப்படுது, வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள், புரிந்து கொள், அதனுடைய மீனிங் என்னன்னு தெரிந்து கொள். மீறுதலை தவிர்க்கிறதற்கும் பாவங்களை தொலைக்கிறதற்கும் அக்கிரமத்தை நிவிர்த்தி பண்ணுகிற. இப்பதான் கேட்ட மாதிரி இருக்கும்ல, எங்க யார் சொன்னா இந்த வார்த்தைய? மேல இப்பதான் யாத்திராகமத்துல தேவன் தன்னை குறித்து மோசேயினிடத்துல பேசி இருந்ததை நம்ம வாசித்தோம். அவர் பாவத்தை குறித்து, மீறுதலை குறித்து, அக்கிரமத்தை குறித்து இதெல்லாம் மன்னிக்கிறவர் நான் தான் பேசினார் இல்ல. இப்ப பாருங்க, அவரை குறித்து இங்க தானியேல் இடத்துல இப்ப சொல்லப்படுகிறது ஒரு காரியம் என்னன்னா, மீறுதலை தவிர்க்கிறதற்கும். இதை குறித்து நான் ஆழமா எடுக்க போறதில்லை உங்களுக்கு, பட் சொல்லுகிறேன் யார் இது என்பதை முக்கியமா பார்க்க போறோம். மீறுதலை தவிர்க்கிறதற்கும் பாவங்களை தொலைக்கிறதற்கும் அக்கிரமத்தை நிவர்த்தி பண்ணுங்க அப்படின்னா, இது மேல மோசேயின் இடத்துல ஒருத்தர் தன்னை வெளிப்படுத்தி நான் தான் கர்த்தர், நான் தான் சத்தியம் உள்ள தேவன், நான் இப்படிப்பட்ட தன்மை உடையவர் என்று சொன்னார் அல்லவா, அவர் தான் இந்த காரியத்தை செய்ய முடியும். நித்திய நீதியை வருவிக்கிறதுக்கு என்னென்ன காரியம் பாருங்க, மீறுதல், அக்கிரமம், அடுத்தது பாவம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மன்னிக்கணும், நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். அதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு முடிவு அதற்கெல்லாம் உண்டாக வேண்டும் என்று சொன்னால் அது ஒருவரால் தான் முடியும். நித்திய நீதியை வருவிக்கிறதற்கும் பெர்மனண்டான ஒரு சொல்யூஷன் இதுக்கு கொடுக்கிறதற்காகவும் பாருங்க. அப்ப நீதியை தனியா தள்ள முடியுமா? இப்ப இதை மன்னிக்கிறதெல்லாம் கிருபையில காணப்பட்டுச்சுன்னா நித்திய நீதியை வருவிக்கிறதுனா என்ன அர்த்தம்? அதை தனியா என்ன பண்ண முடியாது, எடுக்க முடியாது இல்லையா? நித்திய நீதியை வருவிக்கிறதற்கும் தரிசனத்தையும் தீர்க்கதரிசி முத்திரிக்கிறதற்கும் அதை உறுதிப்படுத்துவதற்கும் அல்லது நிறைவேற்றுவதற்கும் மகா பரிசுத்தம் உள்ளவரை அபிஷேகம் பண்ணுகிறதற்கு எவ்வளவு காரியங்கள் அதில் காணப்படுதுங்க பாருங்க. மகா பரிசுத்தம் உள்ளவர் என்று சொன்னால் சொல்லியிருக்கேன், பரிசுத்தம் உள்ளவர் என்று சொன்னால் அது ஒருவர் தான். தேவரீர் நீர் ஒருவரே பரிசுத்தர் அப்படின்னு சொல்லி வெளிப்படுதல்ல வசனம் காணப்படுதல்ல. இப்ப அந்த ஒருவர் பரிசுத்தர் என்று சொல்லப்படுகிற அந்த ஒருவர் அபிஷேகம் பண்ணப்பட வேண்டும். அதாவது இந்த பூமியில ஒரு காரியத்தை செய்கிறதற்காக இறங்க வேண்டும் என்று சொல்லி அர்த்தம். அபிஷேகம் பண்ணுகிறதுக்கு உன் ஜனத்தின் மேலும் உன் பரிசுத்த நகரத்தின் மேலும் 70 வாரங்கள் செல்லும்படி குறிக்கப்பட்டு இருந்தது. இது எரேமியா தீர்க்கதரிசினாலே உரைக்கப்பட்ட ஒரு காரியம். அதை அடுத்துதான் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வைத்து இவன் ஜெபிக்கிறான். 70 வாரங்கள் என்கிறதான காரியத்தை வைத்துதான் 9வது அதிகாரத்துல என்ன பண்றான், அவன் ஜெபிக்க ஆரம்பிக்கிறான், உபவாசம் இருக்க ஆரம்பிக்கிறான். அப்ப அதை பேஸ் பண்ணியே வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் இப்பொழுது என்ன பண்றாரு, செய்தி அங்கிருந்து அனுப்புறார். 70 வாரங்கள் குறிக்கப்பட்டு இருக்கிறது. இப்பொழுதும் நீ அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டியது. அங்க பாத்தீங்கன்னா 70 வருஷங்கள், 70 வருஷங்கள்ல வந்து எருசலேமுக்கு என்ன பண்ணணும், அவர்கள் திரும்ப வேண்டும் என்று சொல்லி பாத்தீங்கன்னா அந்த வார்த்தைகளை வைத்து என்ன பண்றான், அவன் சொல்றான். இங்க வந்து பாத்தீங்கன்னா 70 வாரங்கள் என்கிறதான ஒரு வார்த்தை, ஒரு சிம்பாலிக் வேர்டு வந்து சொல்லி ஆண்டவர் என்ன பண்றார், பேசுகிறார். 70 வாரங்கள் குறிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுதும் நீ அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், எருசலேமை திரும்ப எடுப்பித்து கட்டுகிறதற்கான கட்டளை வெளிப்படுவது முதல் அப்படி என்று சொல்லி வார்த்தையை சொல்றாரு. அப்ப கால்குலேட் பண்ணி பார்க்கணும். இதெல்லாம் அந்த காலமெல்லாம் முடிந்ததுக்கு அப்புறம் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்.
அப்ப எந்த காலத்துல இவர்களுக்கு அப்படிப்பட்டதான சூழ்நிலை எல்லாம் காணப்பட்டது அப்படின்னு சொன்னா, கோரேஸ் ராஜாவுடைய நாட்கள்ல, தரியு என்கிற மகாராஜாவுடைய நாட்கள்ல, அர்த்தசஷ்டா என்கிறதான ராஜாவுடைய நாட்களில் இவர்களெல்லாம் இந்த கட்டளைகளை பிறப்பித்தார்கள். ஆனா எருசலேம் கட்டப்படுறதுக்கு, தேவாலயம் கட்டப்படுறதுக்கு அல்ல, எருசலேம் எடுப்பித்து கட்டப்படுவதற்கான காரியம் வந்து பாத்தீங்கன்னா நெகேமியாவுடைய நாட்கள்ல நடந்தது இல்லையா? அப்ப நெகேமியா நாட்கள்னா அது மோஸ்ட் ப்ராப்ளி அர்த்தசஷ்டா என்கிற ராஜா பிறப்பித்த கட்டளையின்படியே வந்து என்ன பண்றான் நெகேமியா, அந்த வால்ல வந்து பற்றான், அலங்கங்களை கட்டுகிற நாட்கள். அப்ப அந்த நாட்கள் வந்து குறிப்பிட்டு அது தொடக்கம், கால்குலேட் பண்றதுக்கு தொடக்கம் என்று இங்க சொல்லப்படுது. அது வந்து பாத்தீங்கன்னா முதல்ல எப்படி பிரிக்கிறாங்க பாருங்க. அதை கட்டுகிறதுக்கான கட்டளை வெளிப்படுவது முதல் பிரபுவாகிய மேசியா வரும் மட்டும் 7 வாரமும் 62 வாரமும். அப்ப 70 வாரத்தை 7 வாரம் 62 வாரம் அப்படி என்று சொல்லி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பிரித்து பார்க்கிறார்கள். அது பிரித்து பாத்தீங்கன்னா இந்த வசனமே அப்படி சொல்லுகிறது. அப்ப 70 வாரம் அப்படின்னு சொன்னா நான் முன்னாடி உங்களுக்கு விளக்கி இருக்கிறேன், அது ஒவ்வொரு நாளை குறிக்குது. 70 வாரத்துக்குள்ள நீங்க பார்க்கும்போது ஒரு வாரத்துல 7 நாள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 490 வருடங்களை அது குறிக்குது. அப்ப இந்த குறிப்பிட்ட கட்டளை உண்டாகி 490 வருஷங்களை குறித்து பேசுது. அது எப்படி பிரிக்குது? 49 வருஷமா பிரிக்குது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா 7 வாரம் அப்படின்னு சொல்றது. 49 வருஷமா பிரிக்குது, அடுத்தது 434 வருஷமா பிரிக்குது, அடுத்தது ஒரு வாரமா பிரிக்குது. அப்படின்னா 7 வருஷங்களா அப்படி வந்து பிரிக்குது. இப்ப பாருங்க, தொடர்ந்து வாசிங்க. அந்த கட்டப்படும் ஆனாலும் இடுக்கமான காலங்களில் இப்படியாக. அப்ப முதல் ஒரு வாரம் அப்படின்னு சொல்றது, 7 வாரம் அப்படின்னு சொல்றது 49 வருஷங்கள் சொன்னோம் இல்லையா? இது வந்து தேவாலயம் அந்த அலங்கம் கட்டப்படுகிறதான அந்த காலங்களை இடுக்கமான காலத்துல நெகேமியா காலத்துல கட்டினார்கள் என்று சொல்லி நெகேமியா போய் நீங்க வாசிக்கும் பொழுது நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அப்ப அதுக்கு அடுத்த 62 வருஷங்கள். இந்த 49 வருஷம் முடிஞ்ச பிறகு திரும்பவும் பார்த்தீங்கன்னா 434 வருடங்கள் செல்ல வேண்டும். அப்போ என்ன முடியும்? 69 வாரம் என்கிற கால்குலேஷன் முடியும். ஓகே, அதற்கு அந்த 62 வாரங்களுக்கு பின்பு 7 வாரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 62 வாரம், அப்போ 69 வாரம் இல்லையா? அப்ப அந்த 62 வாரங்களுக்கு பின்பு மேசியா சங்கரிக்கப்படுவார். அதாவது 70வது வாரத்துல இந்த மேசியா சங்கரிக்கப்படுவார். அந்த கடைசி ஒரு வாரம் இருக்கு இல்லையா, 70வது வாரம், அது 7 வருஷங்கள் இல்ல. அந்த வருஷத்துல அந்த 7 வருஷங்களுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மேசியா சங்கரிக்கப்படும். அப்படின்னு அர்த்தம்? அதுக்கு முன்னாடி அவர் வந்திருக்கணும். வந்து அந்த கடைசி வாரம் காணப்படும் போது அந்த 7 வருடங்களுக்குள்ளாய் அவர் சங்கரிக்கப்படுவார்னா மரிப்பார் நமக்காக. ஆனாலும் தமக்காக அல்ல, அவருக்காக அல்ல, அவர் செய்த பாவத்திற்காக அல்ல, தமக்காக அல்ல, நகரத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் வரப்போகிற பிரபுவின் ஜனங்கள் அழித்து போடுவார்கள். இது வந்து பாத்தீங்கன்னா எருசலேம் அழிக்கப்படுகிறத, இந்த கட்டப்பட்டதான அந்த நகரம், கட்டப்பட்டதான அந்த ஆலயம் எல்லாமே அழிக்கப்படுகிறதை குறிக்கிறது. அது முடிவு ஜலப்பிரவாகம் போல இருக்கும், நாசம் உண்டாக நியமிக்கப்பட்டது. கடைசி 27 வசனத்தை கவனிங்க. அவர் ஒரு வாரம் அளவும் அப்படின்னு சொன்னா அந்த 7 வருஷங்கள்ல அந்த ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்ற பொழுது பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவார். அப்ப அந்த கடைசி வாரத்துல இருக்கிற அந்த 7 வருஷத்துல பாதியிலே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பாதியிலே அப்படின்னு சொன்னா 3.5 வருடங்கள் என்று சொல்லி அர்த்தம் இல்லையா? அப்ப உடன்படிக்கை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்ற பொழுது அப்படின்னு சொன்னா வாரத்துக்கு 7 நாள் தெரியும். அப்ப 3 நாளா? அப்படி கிடையாது, 3.5 வருஷம். 7 வருஷம்னா 3.5 வருஷம். பாதி சென்ற போது பலியையும் காணிக்கையும் ஒழியும். எப்படி செய்வார் இந்த காரியத்தை? கொஞ்சம் யோசித்து பாருங்க. பலி காணிக்கை எதற்காக கொடுக்கப்பட்டது? பாவ நிவாரண, குற்ற நிவாரண பலியாக ஆண்டவர் நியாயப்பிரமாணத்தில் நியமித்ததன்படி கொடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இதை ஒழிய பண்ண வேண்டும் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? ஒரே காரியம்தான், ஒரு குறிப்பிட்ட பலி, அந்த பலிகளெல்லாம் எதை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறதோ அந்த பலியானது கொடுக்கப்படும் அல்லது செலுத்தப்படும் என்று சொன்னால் அவைகளெல்லாம் நிறுத்தப்பட வேண்டும். உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், லேவியராகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அத்தனை பலிகளும் இயேசு Christ வை குறித்து பேசுகிறது. அவர் பலியாகும்படியாக அந்த காரியத்தை குறித்து பேசுது. அப்ப பலியெல்லாம் ஒழிய பண்ணுவார்னு என்ன தெரியுமா அர்த்தம்? இயேசு Christ என்கிற பஸ்கா அடிக்கப்பட்ட பொழுது மற்ற பலிகள் எல்லாம் அந்த பாவ நிவாரணம், குற்ற நிவாரணத்துக்கு என்று சொல்லி மிருகங்களை பலியாய் கொடுத்தார்கள் அல்லவா, அதெல்லாம் ஸ்டாப் ஆகும். காரணம் என்ன? அதற்கு பின்பு அவர்கள் கொடுத்தா கூட அந்த பலிகளுக்கு வேல்யூ இருக்காது, அது அங்கீகரிக்கப்படாது. காரணம் என்ன? ஆண்டவர் தேவ ஆட்டுக்குட்டியாய் வெளிப்பட்டு தன்னை இந்த ஜனங்களுடைய பாவ நிவர்த்திக்காக தன்னை அடிக்க ஒப்பு கொடுத்த பொழுது அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டது என்று சொன்னால், தேவ ஆட்டுக்குட்டியின் ரத்தம் சிந்தப்பட்டது என்று சொன்னால் அதற்கு முன்பு காணப்படுகிற பலிகள் எல்லாம் ஒழிந்துவிடும். அந்த நாளிலே பலிகள் நிறுத்தப்பட வேண்டும், அல்லது அந்த மற்ற பலிகளுக்கு அந்த இடத்துல வேலை வேல்யூ இருக்காது. அதுதான் அதனுடைய அர்த்தம். பலிகளையும் பலியையும் காணிக்க, அதாவது பாவ நிவாரணத்துக்கென்று, குற்ற நிவாரணத்துக்கென்று சொல்லி தான் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்படுகிற பலி அது அந்த நாளில நிறுத்தப்படும். ஏனென்று சொன்னால் இயேசு அந்த இடத்துல நமக்காய் மரிக்கிறார். அதான் மேல சொல்லப்பட்டிருக்கு, மேசியா சங்கரிக்கப்படுவார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அது அவருடைய முதல் வருகையும் அவருடைய மரணத்தையும் குறித்து பேசுகிற வார்த்தை. சரியா? அருவருப்பான செட்டைகளுடைய பாழாக்கிற வந்து இறங்குவான், நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற நிர்மூலமும் பாழாக்கிற தீர் மட்டும் சொரியும். சரியா? சரி, ஓகே. இதை குறித்து நான் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக நான் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. நான் எதை குறிக்கிறேன்னு சொன்னால், அந்த இடத்துல யாத்ராகமத்துல மோசேயின் இடத்துல பேசின அவர் நம்முடைய பாவ நிவர்த்திக்காக மோசே அந்த இடத்துல ஜெபித்தபடியே அவர் சொன்னபடியே ஒரு மனிதனாக இந்த உலகத்திலே அவர் வெளிப்பட்டு, அதாவது தேவாட்டுக்குட்டி வெளிப்பட்டு அவர் தன்னுடைய சரீரத்தை அடிப்பதற்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது மட்டுமே நமக்கு என்ன உண்டாகும் அப்படின்னு சொன்னா, பாவ மீட்பு, பாவ நிவிர்த்தி செய்யப்பட்டு நித்திய சுதந்திரத்தை பெற்றுக் கொள்கிறவர்கள், அல்லது ஆண்டவர் சொன்னபடியே நித்திய நீதியை வருவிக்கிறதற்கு இந்த காரியம் செய்யப்படுகிறது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா தானியேல் 9ல. அப்படி நித்திய நீதி அது வருகிறதாய் அது காணப்படும். ஹல்லேலூயா.